சார்லட் அப்படிங்கிற ஒரு சகோதரி, நான் பதினைந்து வருடமாக தீராத தலைவலியினாலே காணப்பட்டேன். இருபத்தி நாலு மணிக்கூறும் எனக்கு தலை வலித்து கொண்டே இருக்கும். தூங்கும் போதும் தலை வலித்து கொண்டே தான் இருக்கும். அது என்ன வலி என்றே கண்டுபிடிக்க முடியாது. முழுவதுமாக கண் கூட திறக்க முடியாத அளவுக்கு அந்த தலைவலி இருக்கும். நான் போகாத மருத்துவமனையே இல்லை. என்னென்ன பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் உண்டோ, என்னென்ன பெரிய பெரிய டாக்டர்ஸ் உண்டோ, எல்லாரையும் பார்த்து விட்டேன். எல்லா மருந்தும் எடுத்து பார்த்து விட்டேன். தலைவலி மாறவில்லை. ஒரு நாளைக்கு இரண்டு இன்ஜெக்ஷன் எடுக்கிற சூழ்நிலை அந்த வலி மாறுவதற்காக எடுத்தேன். ஆனாலும் வலித்து கொண்டேதான் இருக்கும். ஆஹ் அதிகாலையிலே நாலு மணிக்கு எழும்பி தலையிலே துணியை கட்டி அதன் பிறகுதான் ஜெபித்து மற்ற வேலைகளை எல்லாம் ஆஹ் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த நிலையில்தான் கடந்த வாரத்திலே எனக்காக ஜெபிக்கும்படி சபையிலே கேட்டுக்கொண்டு சபையிலே ஜெபிக்க ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. ஆண்டவர் கிருபையாய் அந்த ஜெபத்திலேயே இங்கிருந்து சொல்லப்பட்டது, பனிரெண்டு பதினெட்டு வருட கூனியின் கூனியான ஸ்திரீயின் வியாதியை கர்த்தர் ஒரே செகண்ட்ல மாற்றினது போல மாற்றுவார் என்று. அதே போல ஜெபித்து மறுநாள் காலையிலே எழும்பின போது பதினைந்து வருடம் இருந்த அந்த தலைவலி முற்றிலுமாய் மாறி பரிபூர்ண விடுதலை கர்த்தர் தந்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவருடைய ஒரு தொடுதல் போதும். இன்னைக்கு கர்த்தர் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொருத்தங்க, எனது பெயர் இந்திரா. எனக்கு பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக ஆபரேஷன் செய்யப்பட்ட இடத்துல மூன்று ஹோல் ஏற்பட்டு அதிகமான வெயிட் தூக்கினதுனால அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. முப்பது நாட்கள் கழித்து ஸ்கேன் பார்த்து விட்டு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று டாக்டர் சொன்னார்கள். கடந்த செப்டம்பர் பனிரெண்டு அன்று நடந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல கலந்து கொண்டு ஜெபிக்க கேட்டுக்கொண்டோம். என் பெயரும் சொல்லி இங்கு ஜெபிக்கப்பட்டது. ஜெபம் முடிந்து ஃப்ரெண்ட்ல வந்து ஜெபித்து விட்டு போகும்போது கர்த்தர் சுகம் தந்து விட்டார் என்று சொல்லி அந்த வார்த்தையை கர்த்தர் தந்தார். ஆனாலும் போகும்போது பஸ் பயணம் செய்ததால் அதிகமான வலி ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனைக்கு வந்தேன். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஃபாஸ்டிங் பிரேயர்ல வர முடியாத அளவுக்கு அதிகமாய் வலி ஏற்பட்டது. ஸ்கேன் எடுக்க சென்றேன். அன்று மாலை டாக்டர்ஸ் பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு ஆபரேஷன் வேண்டாம், எந்த ஹோலுமே இல்லை, ஒரு சின்ன வீக்கம் தான் உள்ளது, அது மெடிசின் எடுத்தாலே போகும் போதும் சரியாகி விடும் என்று சொன்னார்கள். சுகம் தந்த தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் செலுத்துவோம்.